மல்வானாவில் உள்ள தனியார் மருத்துவ ஆய்வகம் ஒன்று முழு இரத்த கவுண்ட் FBC பரிசோதனைக்கு அரசு அனுமதித்த கட்டணத்தை விட அதிகமாக வசூலித்ததற்காக மகர மஜிஸ்ட்ரேட் நீதிமன்றத்தினால் 5 லட்சம் ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. நுகர்வோர் விவகார ஆணைய விதிமுறைகளை மீறி ஒரு நோயாளியிடம் அதிக கட்டணம் வசூலித்ததை ஆய்வகம் ஒப்புக்கொண்டதை அடுத்து இந்த அபராதம் விதிக்கப்பட்டது. FBC பரிசோதனைக்கு அரசு அறிவித்த உச்ச கட்டணம் 400 ரூபாயாகும். மருத்துவத்துறையில் கட்டண மீறல்களை கட்டுப்படுத்துவதற்கான தொடர்ச்சியான அமலாக்க முயற்சிகளின் ஒரு பகுதியாக இந்த வழக்கு கருதப்படுகிறது. ஐக்கிய அரபு அமீரகத்தின் சார்ஜாவில் இஸ்லாமிய மற்றும் அரபு மொழி ஆசிரியர்களுக்கு மத்தியில் நடைபெற்ற அல் குர்ஆன் மனன போட்டியில் இலங்கையைச் சேர்ந்த அஸ்ஸேக் முகமது சப்வான் முகமது ஃபாரூக் இப்போட்டியில் இறுதிச் சுற்று வரை முன்னேறி முதலாவது இடத்தை பெற்று சாதனை படைத்துள்ளார். அஸ்ஸேக் சப்வான் மாத்தளை நிக்கொள்ளையை பிறப்பிடமாக கொண்டவர். காலி இப்னு அப்பாஸ் அரபு கலாபீடத்தில் ஷரியா கல்வியை பூர்த்தி செய்து மதீனா இஸ்லாமிய சர்வதேச பல்கலைக்கழகத்தில் இஸ்லாமிய சட்டவியல் பீடத்தில் முதற்தர சித்தியில் தனது கலைமானி பட்டப்படிப்பை பூர்த்தி செய்து தற்போது சார்ஜாவில் அரபு மற்றும் இஸ்லாமிய ஆசிரியராக பணிபுரிகின்றார். பல்வேறு நாட்டைச் சேர்ந்த அரபு மற்றும் இஸ்லாமிய ஆசிரியர்கள் கலந்து கொண்ட இப்போட்டியில் இலங்கை ஆசிரியர் ஒருவர் இறுதிச் சுற்று வரை முன்னேறி முதலாவது இடத்தை பெற்றது இதுவே முதற் தடவையாகும்.